ஓம் Namah Shivaya, ஓம் Namah Shivaya, ஓம் Namah Shivaya. நம்ம இப்போ நிற்கிறது வந்து குஜராத் மாநிலத்தில் பாவ்நகருக்கு பக்கத்தில் இருக்கிற கோலியா கடற்கரை. இந்த கடற்கரையில் என்ன விசேஷம்னா, ஒவ்வொரு நாளும் இந்த கடற்கரையில் கடல் 1 கிலோமீட்டர் தலையில் உள்வாங்கும். இந்த உள்வாங்குற காட்சியை தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே மக்கள் எல்லாம் நிற்கிறாங்க, கடற்கரை ஓரத்தில் நிற்கிறாங்க. இந்த கடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்வாங்குது. அதோ அந்த தூரத்தில் தெரியுதுல ஒரு கொடிமரம், அந்த கொடிமரத்து வரைக்கும் இந்த தண்ணி வந்து தன்னால் போகிறது சிவனோட அதிசயம். வேற எங்கேயுமே இந்தியாவில் வேற எங்கேயுமே காண கிடைக்காத அதிசயம், அற்புதம். இது வந்து லைஃப்பில் ஒவ்வொரு மக்களும் ஒரு தடவையாவது வந்து பார்க்க வேண்டிய அபூர்வமான ஸ்தலம். இதோட கதை என்னங்கிறத நான் சின்னதாக சொல்கிறேன், அதை தெரிஞ்சுங்க. பஞ்சபாண்டவர்கள் தங்களோட பாவத்தை தீர்க்கறதுக்காக மகாபாரத போர் முடிஞ்ச பிறகு பாவத்தை தீர்க்கறதுக்காக கிருஷ்ணர்கிட்ட கேட்கும்போது கிருஷ்ணர் ஒரு கொடியை கொடுத்ததாகவும், அந்த கொடி கருப்பு நிற கொடி எந்த இடத்துல போனால் வெள்ளையாகுது அப்படிங்கிற இடம் வந்த பிறகு அந்த இடத்துல அவங்க பாவங்கள் தொலைதாகவும் கேள்விப்பட்டோம். அதை கேள்விப்பட்டோன்னே அவங்க கிருஷ்ணர் சொன்ன வாக்குப்படி ஒவ்வொரு இடமா இந்தியா ஃபுல்லாக போனாங்க. இந்த கடற்கரை ஓரத்தில் வரும்போது கலர் மாறுறத பார்த்தாங்க. அது மாற மாற இவங்க கடலை நோக்கி நடக்க நடக்க கடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிருக்கு. உள்ளே போனது அதோ தெரியுதுல அந்த கொடிமரம், அந்த கொடிமரத்துக்கிட்ட போகவும் அவங்களோட அந்த மொத்த கருப்பு கலரும் வெண்மையாக மாறிட்டு அந்த இடத்துல அவங்க எல்லாருமே அந்த பாவங்கள்லாம் தொலைந்து புனிதமானார்கள். அந்த புனிதமான இடத்த தான் இப்போ வந்து நாம் வந்து நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்துக்கு வந்தால் மக்கள் என்ன நம்புகிறாங்கன்னா, தாங்கள் எத்தனை பிறவி எடுத்த ஆன்மா எடுத்த செய்த பாவங்கள் எல்லாமே இந்த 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 சிவனை வந்து பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த பாவம் தொலையுது. அதனாலேயே ஹிந்தியில் இவருக்கு வந்து நிஷ்கலங்க் மகாதேவ்னு வச்சுருக்காங்க. நிஷ்கலங்கன்னா கலங்கம்னா களங்கம் உள்ளது, நிஷ்கலங்கன்னா களங்கத்தை நீக்கிற கடவுள். அதனால் அந்த பேர் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் புனிதமான ஆத்மா ஆகிறதுக்கு இந்த இடத்துல ஒரு தடவையாவது வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இங்கே வந்து இவரை தரிசிக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நம சிவாயம், நம சிவாயம், நம சிவாயம். இந்த வீடியோவை தொடர்ந்து அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதில் இந்த கடற்கரை முழுசாக கடல் உள்ளே போனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரியுது, கோயில் எப்படி தெரியுதுங்கிறத காமிக்கிறேன். நம சிவாயம், நம சிவாயம், நம சிவாயம்.